All in One நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறைய லேட்டஸ்டான இன்ஃபர்மேஷன் எல்லாம் பார்க்க போறோம். நாளையில இருந்து திருமலையில பிரம்மோற்சவம் தொடங்க போகுது. பிரம்மோற்சவத்துக்கான ஏற்பாடுகள், ஸோ பக்தர்களுக்கான கட்டுப்பாடுகள், எஸ்எஸ்சி டோக்கனோட ஸ்டேட்டஸ், இன்னும் நிறைய தகவல்கள் எல்லாம் இன்னைக்கு நடந்த கூட்டத்துல EO வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்களும் இந்த 4ஆம் தேதியில இருந்து 12ஆம் தேதி வரைக்கும் தரிசனம் போறீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு போறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஸ்எஸ்சி டோக்கனோட கவுண்டிங் அப்படின்றத இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு போறதுக்கு பிளான் பண்ணுங்க. வாங்க என்னென்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத டீட்டெயிலா பார்க்கலாம். இதுதான் இன்னைக்கு நடந்த மீட்டிங்க்கு அப்புறமா EO வந்து கொடுத்திருக்கக்கூடிய ப்ரெஸ் ரிலீஸ். ஃபுல்லாவே வந்து தெலுங்குல மட்டும்தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம tamilla டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். வாங்க என்னென்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்ப்போம். திருமலை ஸ்ரீவாரி பிரம்மோற்சவத்தை அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரைக்கும் பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிடிடியோட EO Shyamala அவர் வந்து சொல்லியிருக்காரு. பக்தர்களின் வசதிக்காக டிடிடியின் அனைத்து துறைகளின் ஒருங்கிணைப்புடன் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. வியாழன் அன்று திருமலை அன்னமையா கட்டிடத்தில் EO மற்றும் கூடுதல் EO திரு CH Venkaiah சௌத்ரியுடன் ஊடகவியலாளர் சந்திப்பு வந்து நடந்திருக்கு. இதுல EO வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்ரீவாரி சலக்கட்ல பிரம்மோற்சவம் இந்த ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரைக்கும் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த பிரம்மோற்சவத்தில் காலை 8 மணி முதல் 10 மணி வரைக்கும் வாகன சேவையும், இரவு 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் வாகன சேவையும் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாலை 6:30 மணிக்கு கருட வாகன சேவை தொடங்குது. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சிறப்பு திருவிழாவை காண வரும் பக்தர்களுக்காக டிடிடி பல ஏற்பாடுகளை செஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் அக்டோபர் 4ஆம் தேதி நாளைக்கு முதலமைச்சர் ஸ்ரீ நாரா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பட்டு ஆடைகள் வழங்குவார். ஸோ ஒவ்வொரு வருஷமுமே பட்டு வஸ்திரம் வந்து முதலமைச்சர் சார்பில் வந்து வழங்குவாங்க. நாளைக்கு வந்து அவர் வர்றாரு. இதே போல திருமலை பாஞ்சன்யம் ரெஸ்ட் ஹவுஸ் பின்புறத்துல 13.45 கோடியில அதிநவீன உபகரணங்களுடன் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய வகுலமாதா சென்ட்ரல் கிச்சனை அக்டோபர் 5ஆம் தேதி அன்னைக்கு முதலமைச்சர் அவர் வந்து திறந்து வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா பக்தர்களின் கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு திருமலை ஸ்ரீவாரி கோவிலில் ஆர்ஜித சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. பக்தர்களின் தேவையை கருத்தில் கொண்டு ஒரு நாளைக்கு 7 லட்சம் லட்டுகள் இருப்பு வைத்துள்ளோம். பக்தர்களின் வசதிக்காக 2023ல 54 லட்டு கவுண்டர் தான் இருந்திருக்கு. இப்போ 65 கவுண்டர்கள் என கூடுதலா 11 லட்டு கவுண்டர்கள் அமைச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. முதியோர், ஊனமுற்றோர், குழந்தைகளின் பெற்றோர் போன்றோருக்கான சிறப்பு தரிசனங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இடைவேளை தரிசன நெறிமுறை உயரடுக்குகளுக்கு மட்டுமே அலோவ் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. கருட சேவை நாளான அக்டோபர் 8ஆம் தேதி VIP Darshan வந்து முற்றிலும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸ்ரீவாரி ஆண்டு பிரம்மோற்சவத்திற்கு 1.32 லட்சம் ரூபாய் 300 தர்ஷன் டிக்கெட் ஏற்கனவே ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. Tirupati யில தினமும் 24,000 சர்வதர்ஷன டோக்கன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சர்வதர்ஷன டோக்கன் அப்படின்றதுல நமக்கு ஸ்ரீவாரிமெட்டில் கொடுக்கக்கூடிய டோக்கனும் இன்க்ளூட் ஆகும். ஸ்ரீவாரிமெட்டு, பூதேவி காம்ப்ளெக்ஸ், ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அதே மாதிரி நமக்கு விஷ்ணு நிவாசம், இங்க எல்லாமே சேர்த்து 24 அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மேபி வந்து இந்த 3 கவுண்டர்லையும் 20,000 அப்படின்றதும் ஸ்ரீவாரிமெட்டில் 4,000 கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ நாளைக்கு ஓப்பன் ஆனாதான் நமக்கு எவ்வளோ டோக்கன்ஸ் வந்து ஒவ்வொரு கவுண்டருக்கும் அலாட் பண்ணியிருக்காங்க, ஸ்ரீவாரிமெட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, மற்ற கவுண்டர்ஸ்ல எவ்வளோ வருதுன்னு சொல்லி தெரியும். அங்க பிரதட்சண டோக்கன்லாம் ஆல்ரெடி கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தது தோட்டக்கலை மற்றும் மின்சாரத்துறைகளின் அனுசரணையோட ஸ்ரீவாரி கோவில் மற்றும் பிற முக்கிய பகுதிகளில் அழகாக அலங்கரிக்கப்பட்டு வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா பாதுகாப்பு தொடர்பான நடவடிக்கைகளை சுமார் 1250 TTD கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள், சுமார் 3900 காவலர்களும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதே போல DFMDக்கள் 2023 130 மற்றும் 2024 151 வலுவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கருட சேவைக்காக பிரத்யேகமா 1200 போலீசாருடன் கூடுதல் பாதுகாப்பு வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கோவில் மாடவீதிகள் மற்றும் பிற பகுதிகளில் கட்டளை கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து 2775 CCTV கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படும். PSC 4 உள்ள மத்திய கட்டளை கட்டுப்பாட்டு அறையில் வீடியோ சுவர் மூலம் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பை கண்காணிக்கிறோம். மத்திய கட்டளை கட்டுப்பாடு அறையில் பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சேர்ந்த பணியாளர்கள் பக்தர்களின் புகார்களுக்கு அவ்வப்போது தீர்வு காண நடவடிக்கை எடுத்திருக்கிறதாகவும், ஊர்காவல் படையினர், NCC மாணவர்கள், NDRF, SDRF பணியாளர்கள், தீயணைப்பு கருவிகள் கொண்ட பணியாளர்கள் மற்றும் முற்றத்தில் நீச்சல் வீரர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. பக்தர்கள் பாதுகாப்பு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது இலவச தொலைபேசி எண் 155257 அப்படிங்கிற நம்பரை கால் பண்ணி நீங்க புகார்கள் வந்து தெரிவிக்கலாம் அப்படின்றதும், ஸ்ரீவாரி சேவா சதன்ல 4 கூடுதல் லக்கேஜ் மையங்கள் அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த டைம்ல நீங்க தர்ஷன் போறீங்கன்னா உங்களுக்கான லக்கேஜ் கலெக்ட் பண்ணக்கூடிய பிளேஸ் வந்து சேவா சதன் கிட்ட மாத்திருப்பாங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது லட்சக்கணக்கான பக்தர்கள் வாகன சேவைகளை தரிசிக்கும் வகையில் கோவிலின் 4 மாட வீதிகளில் உள்ள காட்சியகங்களை அழகுபடுத்துவோம். திருமலையில் LED திரைகளை கடந்த ஆண்டு வந்து 3 நாட்களுக்கு 28 திரைகளை நிறுவினோம். 2024 9 நாளுக்கும் 28 திரைகளை வந்து நிறுவுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருட சேவையில் வாகன சேவையை காண மாட வீதிகள், பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் அருங்காட்சியகம், வராகசுவாமி ஓய்வு இல்லம், அன்னதான வளாகம், ராம்பகிஜா ஓய்வு இல்லம், வடிகட்டி இல்லம் உள்ளிட்ட இடங்கள்ல 28 பெரிய டிஜிட்டல் திரைகள் நிறுவப்பட்டிருக்கு. திருமலையில் பல இடங்கள்ல பக்தர்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்குறதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
பக்தர்களை கவரும் வகையில் ஸ்ரீவாரி கோவில் மற்றும் GNC பகுதிகளில் தெய்வங்களின் பிரதிகளுடன் கூடிய மின் விளக்குகள் திருமலையின் அனைத்து சந்திப்புகளிலும் சிறப்பு மின் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. வானொலி ஒலிபரப்பு மூலம் திருமலை மற்றும் நடைபாதைகள்ல தெலுங்கு, தமிழ், கன்னடம், ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழிகள்ல பக்தர்களுக்கு அவ்வப்போது சமீபத்திய தகவல்கள் வழங்கப்பட போகுது. திருமலையின் பல்வேறு பகுதிகளில் 9000 வாகனங்கள் நிறுத்துவதற்கு போதிய அளவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. திருமலையில் வாகன நிறுத்துமிடங்கள் எங்கெங்கன்னா பாலாஜி நகர், கௌஸ்துபம் எதிரில், ராமகிஜா பேருந்து நிலையம், முள்ளகுண்டா. ஸோ இந்த இடங்கள் நோட் பண்ணிக்கோங்க ஓன் வெஹிக்கிள்ல போறவங்க. Tirupati யில் உள்ள அலிபிரி பழைய செக் பாயிண்ட் மற்றும் ஸ்ரீவாரிமெட்டு ஆகிய இடங்கள்ல 6000 வாகனங்கள் நிறுத்த போதுமான பார்க்கிங் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தங்குமிடம் பத்தி சொல்லியிருக்காங்க. ஸ்ரீவாரி பிரம்மோற்சவத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான தங்குமிடங்களை ஏற்பாடு செய்ய உரிய நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. திருமலையில சாதாரண பக்தர்களுக்கு 6282 அறைகள் இருக்கு. இதுல சாதாரண நாட்கள்ல பக்தர்களுக்கு ஆன்லைன்ல 1580 வந்து ஒதுக்கப்படும். பிரம்மோற்சவத்தின் போது 50% குறைக்கப்படுகிறது. VIP பகுதிகளில் 1353 அறைகள் உள்ளன. திருமலையில் உள்ள அறைகள் சுமார் 40,000 பக்தர்கள் வந்து தங்கலாம். PAC 1, 2, 3, 4 ஆகிய இடங்கள்ல 28 அரங்குகளில் சுமார் 6700 லாக்கர்கள் இருக்கு. சுமார் 20,000 பக்தர்கள் இங்கே தங்கலாம் அப்படின்றதும், பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் திருமலையில் தங்க முடியாத பக்தர்கள் Tirupati யில் தங்கும்படியும் கேட்டுக்கொள்ளப்படுகிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மோற்சவ நாட்களில் நேரில் வரக்கூடிய நன்கொடையாளர்களுக்கு மட்டுமே வந்து அறை ஒதுக்கப்படும். அக்டோபர் 8ஆம் தேதி கருட சேவையின் போது 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் நன்கொடையாளர்களுக்கு கூட அறைகள் ஒதுக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் எந்த பரிந்துரை கடிதங்களும் அறைகள் ஒதுக்கப்படாது. பக்தர்கள் இதை கவனிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா சுகாதாரத்துறை சார்பில் என்னென்ன ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு, துப்புரவு பணியாளர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்றதும், அதுக்கு அடுத்தது வந்து பிரம்மோற்சவத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம், பால், மாத்ருஸ்ரீ தரிகொண்டா வெங்கமாம்பா அன்னப்பிரசாத கட்டிடத்தில் காலை உணவு, பெட்டிகள் வரிசைகள்ல அன்னப்பிரசாதம், பால் மற்றும் காலை உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ புளியோதரை எத்தனை லட்சம் பேருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு 2023ல, இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. காஃபி, பால், உப்புமா இதெல்லாமே போன வருஷத்தோட கம்பேர் பண்ணி இந்த வருஷம் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோன்ற லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல திருமலையில முக்கிய பகுதிகளில் உணவு கவுண்டர்கள் மூலம் அன்னப்பிரசாதம் விநியோகிக்கப்பட போறாங்க. மாத்ருஸ்ரீ தரிகொண்டா வெங்கமாம்பா அன்னப்பிரசாத கட்டிடத்தில் காலை 8 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் தொடர்ந்து அன்னப்பிரசாதம் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல தகவல் கவுண்டர்ஸ் வந்து எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்தர்களின் வசதிக்காக கடந்த ஆண்டு 5 கவுண்டர்கள் இருந்த நிலையில இந்த ஆண்டு வந்து 12, அதாவது மேலும் 5 கவுண்டர்கள், திருமலையில 5 கவுண்டரும் Tirupati யில 2 கவுண்டர்களையும் நாங்க வந்து அமைச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கேட்டுக்கிறதுக்கான கவுண்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவாரி சேவாக்கள் எவ்வளவு பேர் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீவாரி பிரம்மோற்சவத்துக்கான அனைத்து ஏற்பாடுகள் தொடர்பான இன்ஃபர்மேஷன் கேட்கறதுக்கான அழைப்பு எண் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த போக்குவரத்து துறை பொறுத்த வரைக்கும் கருட சேவை நாள்ல 24 மணி நேரமும் காட் சாலைகள் திறந்திருக்கும். ஸோ யாரெல்லாம் கருட சேவை அன்னைக்கு போறீங்களோ நோட் பண்ணிக்கோங்க, 24 ஹவர்ஸ் ஓப்பன்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மோற்சவம் நடைபெறும் நாட்களில் ஒரு நாளைக்கு சுமார் 2000 பயணங்கள் மூலம் சுமார் 2 லட்சம் பேருக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவோம். திருமலையில் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிகளுக்கு பக்தர்களை ஏற்றி செல்ல 24 மணி நேரமும் இலவச பேருந்து வசதி இருக்கும். காட்சாலையில போக்குவரத்தை முறைப்படுத்தவும் விபத்துகளை தடுக்கவும் அனைத்து நடவடிக்கைகளை எடுத்திருக்கோம். இதன் ஒரு பகுதியா சாதாரண நாட்கள்ல 8 பகுதிகளிலும் கருட சேவையில 12 பகுதிகளிலும் கிரான்கள் மற்றும் ஆட்டோமொபைல் கிளினிக்கல் வாகனங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய வாகன சேவைகளுக்கு முன்னாடி ஸோ ஒவ்வொரு டான்ஸ் இந்த மாதிரியான கல்ச்சரல்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. இந்த டைம் எந்தெந்த ஸ்டேட்ல இருந்து வராங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது கருட சேவைக்கான ஏற்பாடுகள் பத்தின ஒரு ஸ்பெஷல் நியூஸுமே கொடுத்துருக்காங்க. ஒரு பகுதியா வந்து அக்டோபர் 8ஆம் தேதி அன்னைக்கு கருட சேவை நாள்ல அதிக அளவுல வரக்கூடிய பக்தர்களுக்கு தரிசன ஏற்பாடுகள் திருப்திகரமா செய்யப்பட்டிருக்கு. 2 லட்சம் பக்தர்கள் கேலரிகள்ல காத்திருப்பாங்க. கருட சேவை தரிசனத்திற்காக உள்வட்ட சாலை மற்றும் வெளிவட்ட சாலையில் காத்திருக்கும் பக்தர்கள் சுபதம், தென்மேற்கு மூலை, கோவிந்த நிலையம், வடமேற்கு வாசல், வடகிழக்கு வாசல் வழியா காட்சியகங்களுக்குள்ள அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்றதும், கருட சேவை நாள்ல 24 மணி நேரமும் காட்சாலை மற்றும் ஸ்ரீவாரிமெட்டு பாதை திறந்திருக்கும். மாலை 6:30 மணிக்கு கருட வாகனம் தொடங்கப்பட்டு இரவு 11 மணி வரைக்கும் மெதுவாக முன்னோக்கி நகர்த்தப்பட்டு பக்தர்கள் அனைவருக்கும் தரிசனம் செய்யும் வகையில செய்யப்பட்டிருக்கு. வெளியில் காத்திருக்கும் பக்தர்கள் தங்கள் முறைக்காக பொறுமையாக காத்திருந்து பாதுகாப்பு துறையின் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அனைவருக்கும் கருட சேவை தரிசனம் செய்வோம். பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் வசதியை கருத்தில் கொண்டு திருமலை காட்சாலையில் இருசக்கர வாகன போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே போல பார்க்கிங் பத்தியும் சொல்லியிருக்காங்க. Tirupati யில உள்ள அலிபிரி பழைய சோதனை சாவடியில் 2000 இருசக்கர வாகனங்கள், விநாயகர் நகர் குவார்டர்ஸ் கிட்ட நேரு முனிசிபல் மைதானம், பாரதிய வித்யா பவன், தேவலோக் ஆகிய இடங்கள்ல 4 சக்கர வாகனங்கள் மற்றும் ஸ்ரீவாரி மெட்டுவில் கூடுதல் பார்க்கிங் ஏற்பாடுகள். Tirupati யில் வாகன நிறுத்துமிடங்களில் இருந்து திருமலைக்கு RTC பேருந்துகள் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. RTC பேருந்துகள் சுமார் 3000 சுற்றுப்பயணங்கள் மூலம் சுமார் 3 லட்சம் பேரை ஏற்றி செல்ல நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
மாத்ருஸ்ரீ தரிகொண்டா வெங்கமாம்பா அன்னப்பிரசாத கட்டிடத்தில் காலை 7 மணி முதல் மத்தியானம் 1 மணி வரைக்கும் தொடர்ந்து அன்னப்பிரசாதம் வழங்கப்படும். 3 லட்சம் மோர் பாக்கெட்டுகள் வழங்குவோம். பக்தர்களுக்கு புளியோதரை, தக்காளி சாதம் இந்த மாதிரி விஷயங்களும் பாக்கெட்ல கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை பக்தர்களிடம் சிறிய நாணயங்களை வாகனங்கள் மீது வீச வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். சக்ரா குளியர் ஏற்பாடு, அதாவது சக்ரா ஸ்நானத்துக்கான ஏற்பாடுகள் என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஆரம்பிக்க போற இந்த பிரம்மோற்சவத்துக்கான விரிவான ஏற்பாடுகள் குறித்து இன்னைக்கு செய்தியாளர்கிட்ட பேசின EO வந்து இவ்வளோ விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த 9 நாள்ல போறீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வாகன சேவைகள் பத்தின அப்டேட்டு share பண்ணிட்டாங்க. ஸோ அதையுமே நம்ம உங்களுக்கு வந்து share பண்ணியிருந்தோம். இன்னைக்கு அங்குரார்ப்பணம் நடக்குது. அதை தொடர்ந்து நாளையிலேருந்து உங்களுக்கு காலையில ஈவினிங்கும் வாகன சேவைகள் வந்து இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பிரம்மோற்சவத்துக்கு போயிருந்தீங்கன்னா நைட் டைம்லாம் இருந்தீங்கன்னா அந்த லைட்னிங் எல்லாமே கண்டிப்பாக பார்க்கலாம். இதெல்லாம் நேற்று டிடிடி அஃபிஷியலாக share பண்ணியிருந்தது. திருமலையே வந்து ஒரு திருவிழா கோலம் பூண்ட மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த லைட் செட்டிங்ஸ் அங்கே இருக்க விஷயம் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஸோ உங்களுக்கும் அப்படி இருந்துச்சா அப்படின்றத கமெண்ட்ஸ்ல share பண்ணுங்க. அடுத்ததா இன்னைக்கு தரிசனத்துக்காக கூடிய நேரம் பத்தி பார்க்கலாங்க. ஸோ நேரடி சர்வ தரிசனம் 31 கம்பார்ட்மெண்ட்ல பக்தர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியிலையும் கியூ இருக்கு அப்படின்றத காலையில நமக்கு கிடைச்ச ஸ்டேட்டஸ். ஸோ கம்பார்ட்மெண்ட் ஃபில் ஆகி நாராயண ஷெட் ஃபில் ஆகி வெளியிலுமே லைன் இருக்கு. நேரடி சர்வ தரிசனத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா சுமார் 12 மணி நேரம் வந்து ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளையிலேருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்டாவே தான் தர்ஷன் பார்க்குற மாதிரி இருக்கும். வெயிட்டிங் டைம் அப்படின்றது ஆவரேஜாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா வாகன சேவா இருக்கு, பக்தர்கள் வந்து வாகன சேவா பார்க்க வருவாங்க, அப்புறம் தர்ஷன் போவாங்க அப்படின்றனால ஓரளவுக்கு போன வருஷம்லாம் அப்படிதான் பண்ணாங்க. ஸோ லைன்லேயே போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்களும் அதை ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நேற்று தர்ஷன் பார்த்த பக்தர்களோட எண்ணிக்கை 80,613 பேர் தர்ஷன் பார்த்துருக்காங்க. எஸ்எஸ்டி டோக்கன்ல சாமி பார்க்கறதுக்கு 3ல இருந்து 5 மணி நேரமும், 300 ரூபா தரிசனத்துக்கு 2ல இருந்து 4 மணி நேரம் ஆகலாம். ஸோ டோக்கன்ஸ் அப்படின்றது நாளைக்குமே உங்களுக்கு எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் எப்பவும் போல இஷ்யூ பண்ணுவாங்க. அதே மாதிரி கண்டினியூவா உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ வாகன சேவை அப்படின்றது ஒவ்வொரு நாளும் என்னென்ன வாகன சேவை அப்படின்றதுக்கான ஆல்ரெடி புக்லெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு நாளுமே நம்ம அன்னன்னைக்கானது உங்களுக்கு வந்து share பண்ணுவோம். டெலிகிராம் குரூப்ல நீங்க தேவைப்பட்டா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிடிடியோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லையுமே share பண்ணுவாங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ இதுதாங்க இன்னைக்கான முக்கியமான அப்டேட். அதுக்கு அடுத்தது இந்த மாசம் ஜனவரி மாசத்தோட தர்ஷன் டிக்கெட் புக்கிங் வந்து கொடுப்பாங்க. அது கூடவே ஜனவரி மாசத்துல பொங்கல் ஃபெஸ்டிவல் வருது. அதுக்கப்புறம் வந்து வைகுண்ட துவார தரிசனமும் நமக்கு ஜனவரியில தான் வருது. ஸோ இதோட டிக்கெட் புக்கிங் எல்லாம் எப்படி இருக்குன்ற video நான் உங்களுக்கு சீக்கிரமே share பண்றேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுல பிளான் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து இன்னொரு பயனுள்ள அப்டேட்ல மீட் பண்ணலாம். Thank you.